அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மா. ஆதாரபூர்வமான ஹதீஸ்கள் மற்றும் துவாக்கள், திக்ருகளை அறிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. நம்ம போன வீடியோல சூரத்துல் கஹ்ஃபோட முதல் 15 வசனங்களோட பொருளை தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த வகையில அதனுடைய தொடர்ச்சியா இந்த வீடியோல 50 வசனங்கள் வரை பொருளை தெரிஞ்சுக்கலாம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். வசனம் 16. அவர்களிலிருந்தும் அவர்கள் வணங்கும் அல்லாஹ் அல்லாதவைகளிலிருந்தும் நீங்கள் விலகிக் கொண்ட பின்னர் நீங்கள் அவர்களை விட்டு தப்ப இக்குகைக்குள் சென்று விடுங்கள். உங்கள் இறைவன் உங்கள் மீது தன் அருளை சொரிந்து வாழ்வதற்குரிய உங்கள் காரியங்களை எளிதாகவும் உங்களுக்கு அமைத்து விடுவான் என்றும் தங்களுக்குள் கூறிக்கொண்டனர். நபியே, நீங்கள் அங்கு சென்று பார்ப்பீர்களானால் சூரியன் உதிக்கும் போது அவர்கள் இருக்கும் அக்குகையின் வலது பக்கத்தில் சாய்வதையும் அது மறையும் போது அவர்களின் இடது பக்கத்தை கடந்து செல்வதையும் நீங்கள் காண்பீர்கள். அவர்கள் அதன் விசாலமான இடத்தில் நிழலில் நித்திரை செய்து கொண்டிருக்கின்றனர். இது அல்லாஹுடைய அத்தாட்சிகளில் ஒன்றாகும். எவனை அல்லாஹ் நேர்வழியில் செலுத்துகிறானோ அவன் நேரான வழியில் சென்றே விடுவான். எவனை அவன் அவனுடைய பாவத்தின் காரணமாக தவறான வழியில் விட்டு விடுகிறானோ அவனுக்கு உதவி செய்பவர்களையும் நேரான வழியை அறிவிப்பவர்களையும் நீங்கள் காண மாட்டீர்கள். நபியே, அக்குகையிலுள்ள அவர்கள் நித்திரை செய்து கொண்டிருந்த போதிலும் அவர்கள் விழித்துக் கொண்டிருப்பதாகவே நீங்கள் எண்ணுவீர்கள். அவர்களை வலப்பக்கமாகவும் இடப்பக்கமாகவும் மாற்றி மாற்றி நாம் திருப்பிக் கொண்டிருக்கிறோம். அவர்களுடைய நாயோ தன் இரு முன்னங்கால்களையும் விரித்து கொண்டு வாசலில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் காண்பீர்கள். அவர்களை நீங்கள் எட்டி பார்த்தால் அவர்களை விட்டு வெருண்டோடுவீர்கள். திடுக்கமும் நடுக்கமும் உங்களை சூழ்ந்து கொள்ளும். அவர்கள் அதில் எவ்வளவு காலம் இருந்தனர் என்பதை தங்களுக்குள் கேட்டறிந்து கொள்ளும் பொருட்டு இவ்வாறு நித்திரை செய்யும் அவர்களை நாம் எழுப்பினோம். அவர்களில் ஒருவர் மற்றவர்களை நோக்கி, நீங்கள் எவ்வளவு நேரம் நித்திரையில் இருந்தீர்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்களில் சிலர், ஒரு நாள் அல்லது ஒரு நாளில் சிறிது பாகம் இருந்திருப்போம் என்று கூறினர். மற்றவர்கள், நீங்கள் நித்திரையில் இருந்த காலத்தை உங்கள் இறைவன்தான் நன்கறிவான் என்று கூறி, உங்களில் ஒருவரிடம் இந்த வெள்ளி நாணயத்தை கொடுத்து அவரை பட்டினத்திற்கு அனுப்பி வையுங்கள். அவர் அங்கு சென்று நல்ல உணவுப் பொருள் எது எங்கிருக்கிறது என்பதை தேடி பார்த்து அதில் சிறிது வாங்கி வரவும். எனினும் உங்களை பட்டினத்தில் இருப்பவர்களில் ஒருவரும் அறிந்து கொள்ளாதவாறு மிக்க எச்சரிக்கையாகவே அவர் நடந்து கொள்ளவும். ஏனென்றால் ஊரில் வசிக்கும் மக்கள் உங்களை இன்னாரென அறிந்து கொண்டால் நிச்சயமாக அவர்கள் உங்களை கல்லெறிந்து கொன்று விடுவார்கள் அல்லது உங்களை தங்களுடைய மார்க்கத்தில் சேர்த்து விடுவார்கள். சேர்ந்தாலோ ஒரு காலத்திலும் நீங்கள் வெற்றி பெற மாட்டீர்கள் என்றார்கள். மரணத்தில் இருந்தவர்களை உயிர்ப்பிப்பவனாகிய அல்லாஹுடைய வாக்குறுதி உண்மையானது என்றும் மறுமை வருவதில் யாதொரு சந்தேகமும் இல்லை என்பதையும் இதன் மூலம் அப்பட்டினவாசிகளான அவர்கள் உறுதியாக அறிந்து கொள்ளும் பொருட்டு இவ்வாறு உணவு தேடி அங்கு செல்லும்படி செய்து அவர்களுக்கு இவர்களை காட்டிக் கொடுத்தோம். அந்நரகவாசிகள் இவர்கள் இந்த குகையை வந்து இவர்கள் யார் என்பதை பற்றி தங்களுக்குள் தர்க்கித்துக் கொண்டு இவர்களை இறைவன்தான் நன்கறிவான் என்றும் இவர்கள் இருக்கும் இடத்தில் உயர்ந்த ஒரு கோபுரத்தை ஞாபகார்த்தமாக எழுப்புங்கள் என்றும் கூறினார்கள். இந்த தர்க்கத்தில் எவர்களுடைய அபிப்பிராயம் மேலோங்கியதோ அவர்கள் இவர்கள் இருக்கும் இடத்தில் ஒரு பள்ளியை நிச்சயமாக நாம் அமைத்து விடுவோம் என்றார்கள். குகையிலிருந்த அவர்கள் 3 பேர்கள்தான். நான்காவது அவர்களுடைய நாய் என்று சிலரும், அவர்கள் 5 பேர் அவர்களுடைய நாய் ஆறாவதாகும் என்று வேறு சிலரும் மறைவான விஷயங்களை தாங்கள் கண்டுபிடித்து விட்டவர்களைப் போல் மிக்க உறுதியாக கூறுகின்றனர். மற்றும் சிலரோ அவர்கள் 7 பேர், எட்டாவது அவர்களுடைய நாய் என்றும் கூறுகிறார்கள். எனினும் நபியே, அவர்களுடைய எண்ணிக்கையை சிலரை தவிர மற்றவர்கள் அறிய மாட்டார்கள். அவர்களுடைய தொகையை என் இறைவன்தான் நன்கறிவான் என்று கூறுங்கள். தவிர அவர்களை பற்றி மேலெழுந்த வாரியாகவன்றி நீங்கள் தர்க்கிக்காதீர்கள். அவர்களை பற்றி இவர்களில் ஒருவனிடமும் ஒன்றுமே கேட்காதீர்கள். நபியே, எந்த விஷயத்தை பற்றியும் நிச்சயமாக நான் அதனை நாளைக்கு செய்து விடுவேன் என்று நீங்கள் கூறாதீர்கள். ஆயினும் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் நாளைக்கு செய்வேன் என்று கூறுங்கள். நீங்கள் இதனை மறந்துவிட்டால் ஞாபகம் வந்ததும் இவ்வாறு உங்கள் இறைவனின் பெயரை கூறுங்கள். தவிர நன்மைக்கு இதைவிட இன்னும் நெருங்கிய பல விஷயங்களையும் என் இறைவன் எனக்கு அறிவிக்கக்கூடும் என்றும் கூறுங்கள். அன்றி அவர்கள் குகையில் 300 வருடங்கள் இருந்தனர் என்று சிலரும், அதற்கு அதிகமான 9 வருடங்கள் இருந்தனர் என்று சிலரும் கூறுகின்றனர். நீங்கள் கூறுங்கள், அவர்கள் அதிலிருந்த காலத்தை அல்லாஹ்தான் நன்கறிவான். வானங்களிலும் பூமியிலும் மறைவாயிருப்பவை அனைத்தும் அவனுக்குரியவையே. இவைகளை அவன் எவ்வளவோ நன்றாக பார்ப்பவன், எவ்வளவோ நன்றாக கேட்பவன். அவனை தவிர இவைகளை நிர்வகிப்பவர் யாருமில்லை. அவன் தன்னுடைய அதிகாரத்தில் ஒருவரையும் துணையாக கொள்ளவும் இல்லை. நபியே, வஹி மூலம் உங்களுக்கு அறிவிக்கப்பட்ட உங்கள் இறைவனின் வேதத்தை நீங்கள் தொடர்ந்து ஓதிக்கொண்டே இருங்கள். அவனுடைய கட்டளைகளை எவராலும் மாற்றிவிட முடியாது. அவனையன்றி உங்களுக்கு பாதுகாப்பும் எந்த ஒரு இடத்தையும் நீங்கள் காண மாட்டீர்கள். நபியே, எவர்கள் கஷ்டங்களை சகித்து தங்கள் இறைவனின் திருமுகத்தையே நாடி அவனையே காலையிலும் மாலையும் பிரார்த்தனை செய்து அழைத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடன் உங்களையும் நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள். இவ்வுலக அலங்காரத்தை நீங்கள் விரும்பி அத்தகைய நல்லவர்களை விட்டு உங்கள் கண்களை திருப்பி விடாதீர்கள். அன்றி தன் சரீர இச்சையை பின்பற்றியதன் காரணமாக எவனுடைய உள்ளத்தை நம்மை தியானிப்பதிலிருந்து நாம் திருப்பி விட்டோமோ அவனுக்கும் நீங்கள் கட்டுப்படாதீர்கள். அவனுடைய காரியம் எல்லை கடந்து விட்டது. நபியே, உங்கள் இறைவனால் அருளப்பட்ட இவ்வேதமானது முற்றிலும் உண்மையானது. விரும்பியவர் இதனை நம்பிக்கை கொள்ளலாம், விரும்பியவர் இதை நிராகரித்து விடலாம். அதனால் நமக்கொன்றும் நஷ்டமில்லை. ஆனால் இதை நிராகரிக்கும் அநியாயக்காரர்களுக்கு நிச்சயமாக நாம் நரகத்தை தான் தயார்படுத்தி உள்ளோம். அந்நரகத்தின் ஜுவாலைகள் அவர்களை சூழ்ந்து கொள்ளும். அவர்கள் தண்ணீர் கேட்டு அபயமிட்டால் காய்ந்து உருகிய செம்பை போலுன்ற நீரே அவர்களுக்கு கொடுக்கப்படும். அவர் அதனை குடிப்பதற்கு முன்னதாகவே அது அவர்களுடைய முகத்தை சுட்டு கருக்கிவிடும். அன்றி அது மிக்க அருவருப்பான கெட்ட குடிபானமாகும். அவர்கள் இளைப்பாறும் இடம் மிக கெட்டது.
எனினும் நிச்சயமாக எவர்கள் இவ்வேதத்தை நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் செய்கிறார்களோ அத்தகைய நன்மை செய்பவர்களின் கூலியை நிச்சயமாக நாம் வீணாக்கி விடுவதில்லை. இவர்களுக்கு நிலையான சுவனபதிகள் உண்டு. அவற்றில் நீரருவிகள் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கும். அவர்களுக்கு பரிசாக பொற்கடகம் அணிவிக்கப்படும். மெல்லியதாகவோ அழுத்தமானதாகவோ அவர்கள் விரும்பிய பசுமையான பட்டாடைகளை அணிவார்கள். ஆசனங்களில் உள்ள தலையணைகளின் மீது சாய்ந்து மிக்க உல்லாசமாக இருப்பார்கள். இவர்களுடைய கூலி மிக நன்றே. இவர்கள் இன்பம் சுவைக்கும் இடமும் மிக அழகானது. நபியே, இரு மனிதர்களை நீங்கள் அவர்களுக்கு உதாரணமாக கூறுங்கள். அவர்களில் ஒருவனுக்கு இரு திராட்சை தோட்டங்களை கொடுத்தோம். அவ்விரண்டை சூழவும் பேரிச்ச மரங்களை ஆக்கினோம். அவ்விரண்டுக்கும் மத்தியில் தானிய வயல்களை அமைத்தோம். அவ்விரு தோட்டங்களில் ஒவ்வொன்றும் அதன் பலனை யாதொரு குறைவுமின்றி கொடுத்து கொண்டிருந்தது. அவ்விரண்டிற்கும் மத்தியில் ஒரு நதியையும் ஓடச் செய்தோம். அவனிடத்தில் இவையன்றி வேறு பல கனிமரங்களும் இருந்தன. இத்தகைய நிலைமையில் ஒரு நாள் அவன் தன்னுடன் பேசிக் கொண்டிருந்த தன் நண்பனை நோக்கி, நான் உன்னை விட அதிக பொருளுடையவன், மக்கள் தொகையிலும் நான் உன்னை மிகைத்தவன் என்று கர்வத்துடன் கூறினான். பின்னர் அவன் தன் தோப்புக்குள் நுழைந்து அளவு மீறிய அகமகிழ்ச்சியின் காரணமாக தனக்குத்தானே தீங்கிழைத்து கொண்டு, இவை ஒரு காலத்திலும் அழிந்து விடுமென நான் நினைக்கவில்லை என்றும் மறுமை ஏற்படும் என்றும் நான் நம்பவே இல்லை. ஒரு கால் மறுமை ஏற்பட்டு நான் என் இறைவனிடம் கொண்டு செல்லப்பட்டாலும் இங்கிருப்பதை விட அங்கு நான் மேலானவனாகவே இருப்பதையே காண்கிறேன் என்றும் கூறினான். அதற்கு அவனுடன் பேசிக்கொண்டிருந்த அவனுடைய நண்பன் அவனை நோக்கி, உன்னை படைத்தவனையே நீ நிராகரிக்கிறாயா? மண்ணிலிருந்து பின்னர் இந்திரியத்தின் ஒரு துளியிலிருந்து உன்னை படைத்த அவன் பின்னர் ஒரு முழு மனிதனாகவும் உன்னை அமைத்தான். நிச்சயமாக அந்த அல்லாஹ் தான் என்னையும் படைத்து வளர்ப்பவன் என்று நான் உறுதியாக நம்பியிருக்கின்றேன். ஆகவே நான் என்னுடைய இறைவனுக்கு ஒருவரையும் இணையாக்க மாட்டேன். அன்றி நீ உன் தோட்டத்தில் நுழைந்த பொழுது இவை அனைத்தும் அல்லாஹ் தன் அருளால் எனக்கு தந்தவையே, அல்லாஹ்வின் உதவியின்றி நாம் ஒன்றையும் செய்துவிட முடியாது என்று நீ கூறியிருக்க வேண்டாமா? பொருளிலும் சந்ததியிலும் நான் உனக்கு குறைவாக இருப்பதை நீ கண்டபோதிலும் உன்னுடைய தோட்டத்தை விட மிக மேலானதை என் இறைவன் எனக்கு கொடுக்கவும், உன் நன்றி கெட்ட தன்மையின் காரணமாக உன் தோப்பின் மீது யாதொரு ஆபத்தை வானத்திலிருந்து இறக்கி அதனுடைய மரம் செடிகளையெல்லாம் அழித்து அதனை வெட்ட வெளியாக்க என் இறைவன் செய்துவிடவும் கூடும். அல்லது அதன் நீர் முழுவதும் பூமிக்குள் வற்றியிருப்பதை நீ தேடி காண முடியாமலும் ஆக்கிவிடக்கூடும் என்றும் கூறினார். அந்நபர் கூறியவாறே அவனுடைய விளைபொருட்கள் அனைத்தும் அழிந்து அதற்காக அவன் செலவு செய்ததை பற்றி தன் இரு கைகளை பிசைந்து கொண்டு அத்தோட்டத்தின் மரங்கள் செடிகள் ஆகிய அனைத்தும் அடியுடன் சாய்ந்து விட்டதை பற்றி துக்கித்து கவலை கொண்டு, என் இறைவனுக்கு நான் எவரையும் இணையாக்காமல் இருந்திருக்க வேண்டுமே என்று அவனே சொல்லும்படியும் நேர்ந்தது. அச்சமயம் அல்லாஹ்வையன்றி அவனுக்கு உதவி செய்யக்கூடிய யாதொரு சேனையும் அவனுக்கு இருக்கவில்லை. அவனும் இதற்காக அல்லாஹ்விடம் பழிவாங்க முடியாது போயிற்று. அத்தகைய நிலைமையில் எல்லா அதிகாரங்களும் உண்மையான அல்லாஹ்வுக்கு உரியனவே. அவனே கூலி கொடுப்பவர்களில் மிக்க மேலானவன், முடிவு செய்வதிலும் மிக்க மேலானவன் என்பதையும் அவன் அறிந்து கொண்டான்.
நபியே, இவ்வுலக வாழ்க்கைக்கு ஒரு உதாரணத்தை அவர்களுக்கு கூறுங்கள். அது மேகத்திலிருந்து நாம் இறக்கி வைக்கும் மழை நீருக்கு ஒப்பாக இருக்கிறது. பூமியில் உள்ள புற்பூண்டுகள் அதை குடித்து அதனுடன் கலந்து நல்ல பயிராயிற்று. எனினும் அது பலன் தருவதற்கு பதிலாக காற்றடித்து கொண்டு போகக்கூடிய காய்ந்த சருகாகிவிட்டது. இதுவே இவ்வுலக வாழ்க்கைக்கு உதாரணமாகும். அனைத்தின் மீதும் அல்லாஹ் ஆற்றல் உடையவனாக இருக்கின்றான். ஆகவே பொருளும் மக்களும் இவ்வுலக வாழ்க்கைக்கு உரிய அலங்காரங்களே அன்றி நிலையானவை அல்ல. என்றுமே நிலையான நற்செயல்கள்தாம் உங்கள் இறைவனிடத்தில் நற்கூலி கிடைப்பதற்கு மிக சிறந்ததும் நல்லாதரவு வைப்பதற்கு மிக சிறந்ததும் ஆகும். நபியே, நாம் மலைகள், மரங்கள், செடிகள் போன்ற பூமியிலுள்ள அனைத்தையும் அகற்றிவிடும் நாளில் நீங்கள் பூமியை சமமாக வெட்ட வெளியாக காண்பீர்கள். அந்நாளில் மனிதர்கள் ஒருவரையுமே விட்டுவிடாது அனைவரையும் ஒன்று சேர்ப்போம். உங்கள் இறைவன் முன் அவர்கள் கொண்டு வரப்பட்டு அணி அணியாக நிறுத்தப்பட்டு, நாம் உங்களை முதல் தடவை படைத்தவாறே இப்பொழுதும் உங்களுக்கு உயிர் கொடுத்து நீங்கள் நம்மிடம் வந்திருக்கிறீர்கள். எனினும் நீங்களோ நம்மிடம் வரக்கூடிய இந்நாளை உங்களுக்கு ஏற்படுத்தவே இல்லை என்று எண்ணிக்கொண்டு இருந்தீர்கள் என்று கூறப்படுவார்கள். அவர்களுடைய தினசரி குறிப்பு புத்தகம் அவர்கள் முன் வைக்கப்பட்டால் குற்றவாளிகள் தாங்கள் செய்த பாவங்கள் அனைத்தும் அதில் இருப்பதைக் கண்டு பயந்து, எங்களுடைய கேடே, இதென்ன புத்தகம், எங்களுடைய பாவங்கள் சிறிதோ பெரிதோ ஒன்றும் விடாது இதில் வரையப்பட்டிருக்கின்றதே என்று அவர்கள் புலம்பிக் கூறுவதை நீங்கள் காண்பீர்கள். நன்மையோ தீமையோ அவர்கள் செய்த அனைத்தும் அதில் இருக்க காண்பார்கள். உங்கள் இறைவன் எவனுக்கும் அவனுடைய தண்டனையை கூட்டியோ நன்மையை குறைத்தோ அநியாயம் செய்ய மாட்டான். மலக்குகளை நோக்கி ஆதமுக்கு சிரம் பணியுங்கள் என்று நாம் கூறிய சமயத்தில் இப்லீஸை தவிர அவர்கள் அனைவரும் சிரம் பணிந்தார்கள். அவனோ ஜின்களின் இனத்தை சார்ந்தவன். அவன் தன் இறைவனுடைய கட்டளைக்கு மாறு செய்து பாவியானான். ஆகவே மனிதர்களே, நீங்கள் என்னையன்றி அவனையும் அவனுடைய சந்ததிகளையும் பாதுகாத்தவர்களாக எடுத்துக்கொள்வீர்களா? அவர்களோ உங்களுக்கு கொடிய எதிரிகளாக இருக்கிறார்கள். அநியாயக்காரர்கள் என்னை விட்டுவிட்டு அவர்களை தங்களுக்கு பாதுகாவலர்களாக மாற்றிக்கொண்டது மகா கெட்டது. அல்ஹம்துலில்லா, இது வரைக்கும் நம்ம சூரத்துல் கஹ்ஃபோட 50 வசனங்களுக்கான பொருளை தெரிஞ்சுக்கிட்டோம். மிச்சம் இருக்கிற 60 வசனங்களோட பொருளை அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேரும் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.